பெற வேண்டும். பிறருக்காகவும் நாம் இந்த நேரத்தில் சில உதவிகளை செய்து அப்படியே நகர்ந்து வேகமா வந்து அவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில முழுமையாக பங்கெடுப்ப வைக்க நமக்கும் பங்கு இருக்கு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான மாலை நேரத்தில் இந்த மேடையானது இந்து சனாதனத்தினுடைய புகழை ஓங்கி பரப்பி உலகெங்கும் கொண்டு சென்றிருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களினுடைய மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களால இந்த மேடையானது அலங்காரம் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய துறவியர் பெருமக்களை அறிமுகம் செய்கின்ற நேரம் தவ திரு ராமானந்த சுவாமிகள், நிறுவனர் அகில பாரத சன்னியாசிகள் சங்கம், ஸ்ரீமத் வேதானந்த வேதானந்த சுவாமிகள், அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்துடைய பொதுச் செயலாளர், வணக்கத்திற்குரிய ஸ்ரீமத் செண்டலங்கார மன்னார்குடி ஜி எஸ் சுவாமிகள், வணக்கத்திற்குரிய கோவை காமாட்சிபுரி ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள், தவத்திரு நியமானந்த சுவாமிகள், ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனம் திருப்பராய்த்துறை, தவ திரு சமானந்த சரஸ்வதி சுவாமிகள், ஓங்காராசிரம் வேதபுரி வேதபுரி தேனி, வணக்கத்திற்குரிய வெள்ளிங்கிரி சுவாமிகள் திருப்பூர், வணக்கத்திற்குரிய கணேசானந்தா சுவாமிகள் வத்தலக்குண்டு, வணக்கத்திற்குரிய சுவாமி மோனந்தா அவர்கள் கடலூர், வணக்கத்திற்குரிய சுவாமி கார்த்திகேயானந்தா கடலூர், வணக்கத்திற்குரிய சுவாமி ஈஸ்வரானந்தா அவர்கள் சென்னை, வணக்கத்திற்குரிய சுவாமி அமிர்த தேவானந்தா அவர்கள், வணக்கத்திற்குரிய சுவாமி ரமணகிரி சுவாமிகள், வணக்கத்திற்குரிய அமுதவள்ளி சுவாமிகள் திருவண்ணாமலை, தவத்திரு பிரம்மஸ்ரீ பிரம்மஸ்ரீ நமச்சிவாய.